கருப்பண்ணசாமி கருப்பசாமி கருப்பசாமி கருப்பண்ணசாமி ஐயா கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி ஐயா கருப்பண்ணசாமி.
வெட்டு சத்தம் வெட்டு சத்தம் கேக்குதையா முன்னால, கோட்டை விட்டு கோட்டை விட்டு கருப்ப வாரா பின்னால.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
வெட்டியத்தான் தூக்கி கட்டி வேவு பார்க்க வந்தானே, ஒத்தை கொத்த வாங்கடான்னு மோதி பார்க்க வந்தானே.
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
காட்டை விட்டு காட்டை விட்டு கால்நடையா வந்தானே, நோட்டமிட்டு நோட்டமிட்டு காவலந்தான் வந்தானே.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
மேகம் இல்ல மின்னல் இல்ல இடிக்குதடா தன்னால, வேகமுன்னா வேகமையா சிறுத்த புள்ளி பின்னால.
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
பாண்டி வீரனவன் கருத்த சூரனவன், பாண்டி வீரனவன் கருத்த சூரனவன், சூறாவளி போல விடி சுழல சுழல வந்தாரு, போடு வெடிவானை இடி விடிய விடிய கொண்டாடு.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
வெட்டு சத்தம் வெட்டு சத்தம் கேக்குதையா முன்னால, கோட்டை விட்டு கோட்டை விட்டு கருப்ப வாரான் பின்னால. அறியாமலே தெரியாமலே தவறேதும் செய்யினும் மலையாளுற மகராசனை பொறுத்து பொறுத்து கொள்ளணும்.
அறியாமலே தெரியாமலே தவறேது செய்யினும் மலையாளுற மகராசனை பொறுத்து பொறுத்து கொள்ளணும்.
ஓம் கருப்பண்ணசாமி, முன்னோடி கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி, சந்தன கருப்பசாமி, முப்புலி கருப்பசாமி, மசான கருப்பசாமி, ஆகாய கருப்பசாமி, 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியே.
பூகம்பந்தான் பூகம்பந்தான் கால் எடுத்து வச்சாலே பூ மணக்குது பூ மணக்குது ஊருக்குள்ள வந்தாலே.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
செக்கு மாட்ட கூட்டிக்கிட்டு ஊரு சேர முடியுமா? கருப்பு கிட்ட மோதுக்கிட்டு வண்டி ஓட்ட முடியுமா?
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
மாடசாமி மாரிச்சாமி பேருக்குத்தான் சாமியே, சாமின்னா சாமி அது எங்க கருப்பசாமியே.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
பாஞ்சி வரும் சூரியனை பயில சுத்த பார்க்காத, பெருங்கடலு திமிங்கலந்தா துண்டிலுக்குள் சிக்காதே.
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
வேட்டைக்காரனவன் விரதம் காக்கிறவன், வேட்டைக்காரனவன் விரதம் காக்கிறவன். ஆறானது நூறாயிரம் நினப்ப நெஞ்சில வச்சுக்க, கெட்ட வரம் தானா வரும் புளியங்கொம்பா பத்திக்க.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
வெட்டு சத்தம் வெட்டு சத்தம் கேக்குதையா முன்னால, கோட்டை விட்டு கோட்டை விட்டு கருப்ப வாரான் பின்னால. ஓம் குரூம் அசிதாங்காய மகாவீர பராக்கிரமாய கதாதராய தூம்ரநேத்ராய சம்ஸ்திரக்கராளாய மாலாதராய நீலாம்பரதாய சர்வ பாபக்னே சர்வ பிரயாக்னே சிவபுத்ராய கிருத்தாய கிருபாகராய ஸ்வாஹா. வாழத்தண்டா சாச்சிருவான் எதிரிகளை பத்துறோம், வேலை கொண்டு பாச்சிருவான் பேச்செல்லாம் அப்புறம்.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
பத்துக்கடா பத்துக்கடா பாண்டி நாட்டு சிங்கத்தை, காட்டுங்கடா ஊருக்குள்ள சார போல தங்கத்தை.
இங்கிருப்பா அங்கிருப்பா எங்க கருப்பசாமியே, துணையாக வந்துடுவா வெற்றி கொடி ஏந்தியே.
ஆணவத்தின் ஆட்டமெல்லாம் நாலு நாளு தாங்குமா? ஆடுறத பார்த்துக்கிட்டு கத்தி என்ன தூங்குமா?
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
ஆன குத்தி ஆன குத்தி வீர தழும்பு ஆயிரம், தேனி பக்கம் கேட்டு பாரு மிச்சம் கதைய சொல்லிடும்.
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
பேட்ட காவலவன் கொடுக்கும் சாமி அவன், பேட்ட காவலவன் கொடுக்கும் சாமி அவன். பாஞ்சா புலி பாசக்கிளி வளைய வளைய வந்தானே, பாண்டி கதை பாட்டி அத உருக உருக சொன்னாளே.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
வெட்டு சத்தம் வெட்டு சத்தம் கேக்குதையா முன்னால, கோட்டை விட்டு கோட்டை விட்டு கருப்ப வாரா பின்னால. பாரி கருப்பசாமி, பிளவடி கருப்பசாமி, முத்து கருப்பசாமி, முத்திர கருப்பசாமி, ஒண்டி கருப்பசாமி, நொண்டி கருப்பசாமி, சப்பானி கருப்பசாமி, சோனை கருப்பசாமி, சமய கருப்பசாமி, கோட்டை கருப்பசாமி, வேட்டை கருப்பசாமியே. ஊர்காக்கும் சாமி எல்லாம் தேடி வரும் உதவிக்கு, மூணு லோகம் ஆடுமடா சோழியனின் குடுமிக்கு.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
ஆனையோடும் சேனையோடும் ஊர்வலமா வந்தாரு, பேச்சியோடும் ஆடனோடும் விறுவிறுன்னு வந்தாரே.
இங்கிருப்பா அங்கிருப்பா எங்க கருப்பசாமியே, துணையாக வந்துடுவா வெற்றி கொடி ஏந்தியே.
ஊரடங்கும் வேளையில ஊரை சுத்தி வந்தாரு, பேயடங்கும் நேரத்துல பரம்ப சுத்தி வந்தாரு.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
காசை கட்டி நேந்து வச்சா கம்மாக்கர நிறையுதே, பூச போட்டு நாத்து நட்டா நாலு போகம் விளையுதே.
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
வேண்டி கேட்டு புட்டா வெளுத்து வாங்கிடுவான், வேண்டி கேட்டு புட்டா வெளுத்து வாங்கிடுவான். கோடாவது கோட்டாவது கருப்பனுக்கு முன்னால, நீயாவது நானாவது அவன் கணக்கு யாரு சொல்ல.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
வெட்டு சத்தம் வெட்டு சத்தம் கேக்குதையா முன்னால, கொட்டை விட்டு கொட்டை விட்டு கருப்ப வாரா பின்னால. சுவாமியே.
கலவாய் கருப்பசாமி, சங்கிலி கருப்பசாமி, புனுகு கருப்பசாமி, மாட கருப்பசாமி, ஆண்டி கருப்பசாமி, மாரடி கருப்பசாமி, தேரடி கருப்பசாமி, வீரடி கருப்பசாமி, பேய் கருப்பசாமி, மலையாள கருப்பசாமி, கரையடி கருப்பசாமி, சிங்க கருப்பசாமி, பூமாலை கருப்பசாமி, பூதநாயகா கருப்பண்ண சுவாமியே. கொண்ட மூடி காரணவன் வச்ச குறி தப்பாதே, ரட்ட சுழி காரங்கிட்ட மல்லு கட்ட நிக்காதே.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
பாண்டிதோர பேர சொன்னா பாயும் புலி பம்முதே, சிம்ம குரல் சீமதோர பட்டி காட்டு மம்முதே.
இங்கிருப்பா அங்கிருப்பா எங்க கருப்பசாமியே, துணையாக வந்துடுவா வெற்றி கொடி ஏந்தியே.
கூரக்குள்ள இருந்துகிட்டே கோட்டைகளை ஆளுவான், சாமி அவன் போட்டு வச்ச கோட்டையவன் தாண்டுவான்.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
காலை தொட்டு காலை தொட்டு நல்ல புத்தி கேளுங்க, கோபமில்லா நேரம் பார்த்து கோரிக்கைய சொல்லுங்க.
காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
கோட்டை சாமி அவன் குணத்தில் ராமனவன், கோட்டை சாமி அவன் குணத்தில் ராமனவன். சாமின்னு காலில் விழு பழக பழக மன்னிப்பான், தேவையின்னா காத கடி புகழ புகழ பூரிப்பான்.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
வேட்டு சத்தம் வேட்டு சத்தம் கேக்குதையா முன்னால, கோட்டை விட்டு கோட்டை விட்டு கருப்ப வாரான் பின்னால.
வாரானே வாரானே சூல கருப்ப வாரானே, வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே. காத்து நிப்பான் காத்து நிப்பான் எங்க கருப்பசாமியே, வந்து நிப்பான் வெட்டருவா வீசியே.
சுவாமியே கருப்பண்ண சுவாமியே, 18ampadi காவலனே கருப்பண்ண சுவாமியே.
வாரானே வாரானே வீர கருப்ப வாரானே.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. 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 எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
பேர் சொல்லறி பார்த்து உருவேனே தும்பிக்கை உன்பாதம் தப்பாமல் சார்பதம் என்ன தஞ்சம் தஞ்சம் என்று தஞ்சகத்து மேலிருந்து பொல்லாத கருப்பா மகும தெரியாம மகும தெரியாம ஆமா அந்ததொரு கோடி, ஆமா அந்ததொரு கோடி பொல்லாத கருப்பா.
விடியற்காலம் சீனி கட்டி, விடியற்காலம் சீனி கட்டி, அந்த ஏமக்கொல நேரத்திலே 18ampadi எல்ல வைத்து பொல்லாத கருப்பா மீச துடிக்க வேண்டும், கோபமாக வேண்டும், வலது வலம் வீசையோ, வலது வலம் வீசையோ, வல்லையம் போல் நிற்க வேண்டும், வல்லையம் போல் நிற்க, இடது வலம் வீசையோ, இடது வலம் வீசையோ.
Maligaiparai 18ampadi karuppasamy-க்கு, Maligaiparai 18ampadi karuppasamy-க்கு, Maligaiparai 18ampadi karuppasamy-க்கு, Maligaiparai 18ampadi karuppasamy-க்கு. அரகரா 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 அரகரா. Maligaiparai 18ampadi karuppasamy-க்கு, Maligaiparai 18ampadi karuppasamy-க்கு. அரகரா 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 அரகரா.
கருப்பசாமி சரிப்பா. அப்படியா? சரி, நீ பார்த்து யாரு சொன்னாலும் சரிப்பா. சரி, அப்படியா? சரி சரிப்பா. சரி கருப்பசாமி உத்தரவிட்டு தூர்வா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? ஆமா, அப்படியா? சரிப்பா. கருப்பசாமி வழக்காடி பார்த்ததுல எந்த ஊர்?
சரிப்பா, கரவலூர் வச்சு கரவலூர் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நமக்கு வந்து என்னோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, நமக்கு வந்து சீக்கிரமா அவனே வாங்கிக்கணும் நம்ம தோட்டத்தை. அதானே வெளியாளுகெல்லாம் போனா சரியா எதிர்பார்த்த அளவுக்கு எதுவும் அமையாது. அதனால நான் கருப்பசாமி உன்னா எப்படிப்பா வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள அவனே தூதாட விட்டு உனக்கு அவனே உனக்கு வாங்கி கொடுத்தா போதும் இல்லை, நான் கருப்பசாமி நல்ல ரேட்டுக்கு நான் உனக்கு அமைச்சு தரேன். அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் என்னை தவறாம என்ன வந்து பாரு, கருப்பசாமி நான் காப்பாத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா, சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல பெருந்துறை வச்சு நீயும் பெருந்துறையா, நீயும் பெருந்துறையா, காலைல விடு.
பாதம் தொடாதீங்க யாருக்கும்.
கருப்பசாமி அப்படியாப்பா, நான் இதுல வெங்காய வியாபாரம் பண்றது யாரு? அவன் மட்டும் இல்லை, மற்ற வெளியே போய். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல நீ நினைச்சது விட உடல்நிலையில வந்து கொஞ்சம் சரியில்லைப்பா அப்படின்னு. உன் உடல்நிலை எப்படி இருக்கு? இப்போ மாற்றம் இருக்கா இல்லையா?
மாற்றம்
இப்போ ஊசி போட்டுட்டு இருந்தா இப்போ ஊசி போடுறியா?
இல்லை.
அப்புறம் எப்படி அப்படியே இருக்குன்ற? அதனால இன்னும் மாத்திரை கூட இப்போ கரெக்டாக எடுத்துக்கிறது இல்லையே, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் அடுத்த ஒரு 3 மாசத்துக்குள்ள இன்னும் உடல்நிலையை சரி பண்ணி கொடுத்து காலை வந்து வர்ற என்னோட திருவிழா வர்றதுக்குள்ள உனக்கு முழுசா குணப்படுத்தி கொடுத்தா போதுமா?
சரி சார். சரி சார். சரி சார். சரி சார்.
காலை விடு மறுபடி. சரிப்பா, கொடுத்த பணத்துக்கெல்லாம் என்ன பதில்?
அதான் சார்.
அதானே அதை நான் தேடி அமைச்சு கொடுத்து உனக்கு இன்னும் அது வழக்காடி இன்னும் உனக்கு அதுக்கு உத்தரவாகல.
ஆமாம் சார். சரி சார்.
அதுக்கு மட்டும் வர பௌர்ணமிக்கு வா, அதுக்குள்ள உத்தரவு நான் ஓடி போய் பார்த்துட்டு வந்து யாருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி உனக்கு பணத்தை கருப்பசாமிக்கு வசூல் பண்ணி கொடுத்து நல்லபடியாக பசங்களை படிக்கவும் வச்சு உனக்கு வியாபாரத்துல தான் கொஞ்சம் மாற்றம் இல்லாமல் இருக்கு.
சரி சார். சரி சார். சரி சார். ஆமாம்.
அதனை வியாபாரத்தை நான் கருப்பசாமி நான் சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுத்து உனக்கு எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக உனக்கு வாகனத்தையும் ஓட்டி போகிற இடம் வர்ற இடம் வியாபாரம் ஆகணும்.
சரி சார். சரி சரி சார்.
வியாபாரம் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 3 மாத காலம் ஆயிடும்.
சரி சார்.
அதுக்கப்புறம் தான் கருப்பை நான் நடத்தி கொடுப்பேன்.
சரி சார்.
சரியா? இதை நீ 2 பசங்களும் போய் உள்ளுக்கு சாப்பிடணும்.
சரி சார்.
நான் கருப்பசாமி நான் கூடவே இருந்து நான் காப்பாற்றி தரேன்.
சரி சார். சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மன்னரை வச்சு மன்னரை
விலகுங்க.
கருப்பசாமி
போன் ஆஃப் பண்ணுங்க.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்த நீ நினைச்சது இன்னொரு வாய்ப்பை நான் கருப்பசாமி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். சரியா? எந்த குழப்பமுமே வேண்டாம். நீ என்ன நினைக்கிறையோ அதே போல நான் கருப்பசாமி வர்ற ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை 3ஆம் தேதியிலிருந்து நான் கருப்பன் கூட இருந்து நீ நினைச்சது அத்தனையும் நான் கருப்பசாமி அத்தனையும் உனக்கு நான் நடத்தி கொடுத்தேன். உனக்கு நான் மறைமுகமாக சொல்லியிருக்கேன். நீ கேட்டது அத்தனையும் கார்த்திகை 3ஆம் தேதியிலிருந்து நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து இடைஞ்சல் யார் இருந்தாலும் இன்னையிலிருந்து உனக்கு உன்னோட கவனத்துக்கு நான் வந்துடுறேன். நான் கருப்பன் கூட இருந்தால் போதும் இல்லை, நான் கருப்பன் காப்பாற்றுறேன்.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல திண்டுக்கல் போயிடுச்சுப்பா. திண்டுக்கல். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல எல்லாம் பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு ஒன்றும் கண்ணுக்கு தென்படலையப்பா. கண்ணுக்கு தென்படலையே, ஏதோ இருக்கிறான் அப்படிதானே? அதனால கருப்பசாமி நேற்று எல்லாம் தொலாவி பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் நான் உன் கண்ணுக்கு நான் தென்பட்டேன்னா இல்லையா? அதே போல நான் கருப்பசாமி குடும்பத்தை நல்லபடியா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து 4 பேர்த்து போல வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை உன்னோட சொந்த ஊர்லயே கொடுத்தா போதுமா? கேட்க பதில் சொல்லு. போதுமில்ல? அதனால இப்ப பேச முடியாத சூழ்நிலையில நீ இருக்க அதானே? அதனால நான் கருப்பசாமி உன் குடும்பத்தை பார்த்தேன். பார்த்ததுல இதை கொண்டுட்டு போய் உள்ளுக்கு சாப்பிட்ரு, சரியா? இதை கொண்டுட்டு போய் என்ன பண்ற தெரியுமா? என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்துல நீ இப்ப தங்கி இருக்கிறீல அந்த இடத்துல கொண்டுட்டு போய் வச்சிரு. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு என்ன வந்து பாரு, அதுக்குள்ள உனக்கு ஒரு மாற்றத்தை உனக்கு உருவாக்குறேன். ஒரு 3 மாச காலம் பொறுமையா இரு. நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போதுமில்ல? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். போ. என்னோட ஆவேச ஒரு 9 சுத்து சுத்திட்டு போய் உட்காரு. கருப்பசாமி ஏண்டா மகனே இங்க வா, நான் கூப்பிடுவேனா கூப்பிட மாட்டேனா, வந்து இதுவும் வீண் போயிட்டு என்ன பண்றது அப்படின்னு வந்து கேட்டேன். அதனாலதான் நான் ஓடி போய் நான் பார்த்தேன். மொதல் உன் வீட்டுக்கு தான் போனேன். உன் வீட்டுக்கு தான் போய் உனக்கு முதல்ல கொடுக்கணும்னு இருக்கு. இதை கொண்டுட்டு போ. வெடியும் பொழுதே நான் கருப்பநாதத்தை உனக்கு நான் காட்டுறேன்.
4 நாள் ஆகுது.
நான் தான் சொல்லிட்டேனே, நீ என்னோட இருப்பிடத்துல வச்சுக்க, ஒன்னை சாப்பிட்டு நீ ஊருக்கு போறதுக்குள்ளே நான் கருப்பசாமி எல்லாம் மாற்றத்தை உருவாக்கி கொடுத்துறேன். அடுத்த 3வது மாசம் முடியறதுக்குள்ள நீ சொந்த ஊர்லயே பொழப்புத்தனம் பண்ற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமில்ல, நான் உருவாக்கி தரேன். ஏய் நேரா புடி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி அப்படியாப்பா, நீயும் விஜயமங்கலமா? சரி, நீயும் விஜயமங்கலமா? எல்லாம் காலில் விழு. சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி, நான் நினைச்சது நடக்கணும், நான் நினைச்சது நடக்கணும். உனக்கு தோட்டத்து பிரச்சனை, உனக்கு ஆண் வாரிசு, 2 பேரும் வெளியில போய் நில்லு. கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது போல கருப்பசாமி அமையுமா அமையாதான்னு நீ கேட்கிற அதானே? நான் கருப்பசாமி யார் அப்படின்னு இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு தெரியும், சரியா? அதனால நான் கருப்பசாமி ஒரு சிலதை நான் பப்ளிக்ல சொல்ல விரும்பல. நீ நினைச்சதை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்டு நான் கேட்காமலே நீ செய்யணும்னு இருக்க. அதனால நான் கொடுத்துட்டு நான் உனக்கு நான் கேட்கறேன். அப்படி உருவாக்கினா போதுமா? இழந்த சொத்தெல்லாம் கருப்பசாமி மீண்டும் மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து பழையபடி இன்னும் 4 வாகனத்தை எச்சு பண்ணி கொடுத்து உனக்கு அதே நிரந்தரமான சொத்தும் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? 2 இருக்குது, ரெண்டும் பிரயோஜனம் இல்லை.
அப்படிதானே? அதனால ரெண்டையுமே நான் பிரயோஜனமா நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்தா போதும் இல்லை, நான் கருப்பசாமி உருவாக்கி தரேன். சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடியும் போயம்பாளையம் போயிடுச்சு.
கோயம்பாளையம்.
வழி கொடுங்க, வழி கொடுங்க.
கோயம்பாளையம், கோயம்பாளையம், கோயம்பாளையம் வாங்க.
நீயும் போயம்பாளையமா? சரி, எல்லாரும் மறுபடியும் காலில் விடு. கருப்பசாமி அப்படியாப்பா, இதுல பெயிண்டிங் வேலை செய்யற மட்டும் உள்ள நிக்கலாம், மற்ற வெளியே போய் நில்லு.
முன்னாடி வாமா, நீங்க முன்னாடி வாங்க.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல பெருசா ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலப்பா. அதானே? அதனால இன்னும் ஒரு சிலதெல்லாம் சரியில்லாம செஞ்சு வச்சதெல்லாம் நான் கருப்பசாமி ஒரு 50 வருஷத்துல சரி பண்ணிட்டேன். இன்னும் ஐப்பசி 25ஆம் தேதிக்கு மேல நீ எதிர்பார்த்த மாதிரி பழைய நிலைமைக்கு நல்லபடியா வேலையும் அமைச்சு கொடுத்து நீ பெரிய பெரிய வேலை உனக்கு நான் தேடி கருப்பசாமி பிடிச்சி இப்போ வச்சிருக்கேன். வர 25 ஐப்பசி 25க்கு மேல நீ நினைச்சது நினைச்ச விட வேலையை கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. அதே போல ரெண்டு பசங்களை நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக உருவாக்கி கொடுத்து எதிர்பார்த்தபடி நல்லபடியாக கடையும் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அப்படி போட்டா கொடுத்தா போதும்ல? வர பௌர்ணமிக்கு எனக்கு மாலையும் பாட்டு வந்துடணும். கிட்டவா. அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோகத்தை இருக்கேன். ஐப்பசி 25க்கு மேல நீ உனக்கு உட்கார்றதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு நான் கருப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல, நான் உருவாக்கி தரேன்.